Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, நமது ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள இந்த தருணத்தில் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னிராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைய முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 20ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆனி மாதம் 5ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் சந்திர பகவான் உலா வருகிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம். திருமணம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய முயற்சிகளை கொண்டு நீங்கள் சிறப்பாக திருமணத்தை நடத்திவிட முடியும். எனவே திருமண முயற்சிகளை தயங்காமல் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய பெரும்பாலான காரியங்கள் இன்றைய தினம் வெற்றிகரமாக நடைபெறும் நண்பர்களே. அது கண்டு உங்களுக்கே ஆச்சரியம் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல சர்ப்ரைஸ், இனிமையான சர்ப்ரைஸ் காத்திருக்கு நண்பர்களே. எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பா சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில உயர்கல்விக்கான நல்ல அட்மிஷன் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் உருவாகும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நண்பர்களுடைய ஆதரவு அதிகமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது அன்பு நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதரவு மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறி தொழில் சூடுபிடிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லையில்லாத ஒரு பொருள் நிறைந்த வாழ்வாக நீங்கள் அனுபவிக்க முடியும். அதற்கான நல்ல சூழ்நிலைகள் இப்பொழுது உருவாகும் நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். வியாபாரத்தில் சின்ன சின்ன இழப்புகள் நேரிட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. உங்களது முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால் கண்டிப்பாக இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு எனர்ஜியான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்க இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் மனதிற்கு இனியவரை நீங்கள் காண முடியும். உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியும். எனவே தனிமைக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். உங்களை வாட்டி வதைத்த அந்த தனிமைக்கு இன்னைக்கு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கூட்டு முயற்சிகள் செய்யும் பொழுது அதிகமான ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. எனவே கூட்டாக ஒரு டீம் ஒர்க்காக செயல்பட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் தொழில் சூடு பிடிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை பாண்டிங் நல்ல வகையில் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக இன்னைக்கு அலுவலக பணிகளில் கிடைக்கும். இத்தனை நாளா நீங்க மாடு மாதிரி உழைச்சாலும் உங்களை யாரும் கண்டுக்கல, உங்களை பத்தி பேசவே இல்லை, நீங்க செய்யறது பெரிய விஷயமா எடுத்துக்கல அப்படின்னா அதெல்லாம் இன்றைக்கு மாறக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. உங்களுடைய உழைப்புக்கேற்ப நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு டேலண்ட்டுக்கு உண்டான மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் சில நுட்பமான விஷயங்களை வியாபாரிகளும் தெரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை உண்டாகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க டேலண்ட் வெளிப்படுத்துறதுனால அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஒரு திருப்தி இன்னைக்கு ஏற்படும். டேலண்ட் வெளிப்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் பரிசுகள், பாராட்டுகள் எல்லாமே பெற முடியும். எனவே மகிழ்ச்சியில் நிறைந்த நாள் இன்னைக்கு சொல்லலாம். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக இருக்கு நண்பர்களே. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய காரியங்களை இன்னைக்கு நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ இன்னைக்கு ஒரு நோட்ல எழுதுங்க என்னென்ன காரியங்கள் செய்யணும் அப்படின்றத. எல்லா காரியங்களையும் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக மேக்ஸிமம் எல்லாத்துலயுமே நீங்களே சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நாள்கள். இல்லற வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். நல்ல ஒரு பாண்டிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை செய்து முடிக்காம கஷ்டப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நாள். ஸோ இழுபறியான வேலைகளை இன்னைக்கு செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை நிறைந்த நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அடுத்ததாக யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை இன்னைக்கு புரிஞ்சுக்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல அதிகமான லாபங்கள் உண்டு. எனவே சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு தீரும். நல்ல ஒரு புரிதல் உங்க வியாபாரத்திலும் உங்களை சுற்றியுள்ளவர்கள் பற்றியும் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. லாபகரமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கப்புன்னு பிடிச்சிட்டு நீங்க டக்குன்னு எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்க திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கூடிய நல்ல சூழல் உண்டாகும். அதன் மூலமாக பரிசுகள், பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் நண்பர்களே.
இந்த சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.